சின்ன பொண்ணு, என்னாச்சுமா? பரவாயில்லையா சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏதாவது பேச, பயமா இருக்கு. உன் மாமியார் வேற வீட்டுல இல்ல. சின்ன பொண்ணு, ஏக்கா, ஏன்க்கா அமைதியா இருக்கா? ஒன்னும் புரியலையே. சின்ன பொண்ணு, பயமா இருக்கு. சின்ன பொண்ணு, ஏற்கனவே உனக்கு பல பிரச்சனை, இதுல வேற. சின்ன பொண்ணு, ஏதாவது பேச பேசு. சின்ன பொண்ணு, ஏதாவது வேணுமா சொல்லலாம்.
ஆமாக்கா, வேணும்.
ஏக்கா, ராணிக்கா, சின்ன பொண்ணு பேசிட்டா. உனக்கு என்ன வேணும் சொல்லு சின்ன பொண்ணு.
தலையில அடிக்க டை எந்த கடையில வாங்குறீங்கன்னு சொல்லுங்கக்கா. அந்த கடை அட்ரஸ் வேணும்.
என்ன விளையாடவா செய்யா? ஆமா ராணியக்கா, என்னத்த சொல்லியா நீ? லட்சுமி, கோவப்படாத. சின்ன பொண்ணு பழைய மாதிரியே பேசியா. அட ஆமா, மறுபடியும் மண்டல அடிப்படல ஞாபகம் வந்து சின்ன பொண்ணு.
என்ன லட்சு, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நல்லா பாசமா பேசுறிய?
எப்பா, ஏக்கா, நிம்மதியா இருக்கு. நம்ம சின்ன பொண்ணு மறுபடியும் கிடைச்சிட்டா.
நான் எங்க பொண்ணு திரும்ப கிடைக்கக்கு? வாங்கக்கா, இடுப்புல தூக்கி வச்சு நிறைய நாள் ஆன மாதிரி இருக்கு. ஒரு ரவுண்டு போவோம்.
சின்ன பொண்ணு, அவளை இறக்கி விடு சின்ன பொண்ணு. நீ இறக்கி வந்து கொலை நீ.
அட சும்மா இருங்கக்கா, வாங்க, அப்படியே ஊர் ஒரு ரவுண்டு வருவோம், வாங்க.
ராணி, ராணி அக்கா.
அட கத்தாம வாங்கக்கா.
சின்ன பொண்ணு, அவளை இறக்கி விடா. இவ ஒருத்தி, இனி அவளை விடவே மாட்டா. என்னம்மா புயல் வேகத்துல கிளம்பி போனா? என்ன உன் மருமகள்கிட்ட கேட்டியா இப்படி? என்ன சொன்னா? சும்மா விடுவானாட்டி நாய். நீ வேற பாத்து சொல்லிருக்க. அஸ்வினின்னு சொன்னா அதான் போய் நாறு நாரா கிழிச்சிட்டேன். நான் போட்ட சத்தத்துல ஓடியே போயிட்டா. என்னம்மா சொல்ற? அப்படியா? எங்க அவள ஆளே காணோம். அதான் ஏச்சி ஏச்சி இல்லையா, கடந்து ஒரே அழுவ. அழட்டு, கொஞ்ச நேரம் அழுதாதான் புத்தி வரும். ஆமா, இந்த சோஃபால ஒருத்தி படுத்து கிடந்தா இல்லையா, அவ எங்க போனா? எங்க போனா? போறவ என்கிட்ட சொல்லிக்கிட்டா போனா? உன் ரெண்டு மருமகளும் சரியே இல்லம்மா. நீதான் எல்லாமே வச்சு கொடுக்குற இழக்கம். நான் என்ன பண்ண சொல்றேன்? இதுக்கு மேல என்னத்த பண்ண? என்னத்த பண்ணு என்கிட்ட கேளு. என் மாமியார்லாம் எனக்கு எப்படி எல்லாம் வேலை வாங்குறா தெரியுமா? உனக்கு உன் மருமகளை வேலை வாங்குறதுக்கே தெரியலம்மா. அவ்வளவு ரெண்டு ஆள் ஆளாக்குல ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டு அங்க எங்கேயுமா போயிட்டு இருக்காளுவ. அப்படியா? கவனிக்கடி, கவனிக்கண்டி, கவனிக்கேன். ஆமா வசந்தி, உள்ள இருந்து அழுதுட்டு கிடந்தா, இப்ப ஆள் இல்ல. அதை நான் தான் உன்கிட்ட கேட்கணும். நீ அந்த லட்சணத்துல திட்டிருப்பா. அவ எல்லாமே எங்கேயாவது போயிருப்பா. இன்னைக்கு அண்ணன் வரட்டுடி, அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இன்னைக்கு என்ன பண்ணி நீ பாரு. ஆமா, நீ சொல்லி கொடுத்தா மட்டும் அண்ணன் வந்த உடனே கேட்டுருவான் பாரு. போம்மா, நீ தான் இன்னும் எல்லாரையுமே நம்பிக்கிட்டு இருக்க.
என்ன ரேவதி, யாரு யாரை நம்பிக்கிட்டு இருக்கா? என்ன உளறிட்டு இருக்கா?
நான் என் மக்கா உள்ள போறேன். உண்மையதான் சொல்லு, என்னத்த பண்ண? நம்ம நிலைமை அப்படி ஆகி போச்சு பாரு.
ஏம்மா என்னாச்சு? ஆமா வசந்தி எங்க காணல?
போறவா போக சொல்லிட்டா போறா. நீதான் சும்மாவே அம்மாவுக்கு வீட்டுல நின்னு வந்தமா வந்தமா. ஆனா பாரு, அந்த பிறகு ஒரு சாப்பாடு தண்ணி இல்லாம நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்.
என்னம்மா சொல்றிய? சாப்பாடு தண்ணி இல்லாம இருக்கிறீங்களா? ஆமா வசந்தி உமாலா எங்க?
நல்லா கேட்டா போ, நல்லா வச்சு தரேன். வீடு வீடா போய் வாங்கி. என்ன ஆமா, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? நான் அப்பவே சொன்னேன், அண்ணன் வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நீங்க ஏன் வீட்டுல இருங்கன்னு. கேட்காம கொள்ளாம தானே வந்தீங்க, அனுபவிங்க.
என்ன ரேவதி, என்னாச்சு? என்ன நடந்துச்சு? உங்களுக்குள்ளே பேசினா எனக்கு எப்படி புரியும்?
அது ஒண்ணும் இல்லண்ணே, மதியம் உன் பொண்டாட்டி வெறும் சோறு மட்டும் வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுல போய் குழம்பு பொரியல் அவியல் எல்லாம் வாங்கிட்டு வரா. என்ன நாங்களும் அப்படி சாப்பிட்டா பழப்போம். அது ஒரு மணி கேட்கா என்ன ஏசியா?
ச்சே, இந்த வசந்தி இன்னுமா திருந்த மாட்டேங்கிறா. அவ எங்கம்மா இப்போ?
எங்க அம்மான்னு எங்ககிட்ட கேட்கற? அவ எங்க போறான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த அளவு உமாளுக்கு வீட்டுக்காவது போக வேண்டியதானம்மா? இவ்வளவு வந்து நான் கவனிச்சிருப்பேன் இல்லையா?
அவ இவ்வளவு ஒரு படி மேல. எங்க இங்க வந்து சாப்பிடுவாங்களோ எடுத்துருவாங்களோ, நீ மயங்கி விழுந்தேன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டுட்டா. இந்த லட்சணம் நீ என்ன இங்கேயும் இல்லைன்னு சொல்லியா? நான் யார் நம்பிட இங்க நிக்கிறதுக்கு?
இப்பவே போறேம்மா, எங்க இருந்தாலும் நீங்க அவளை கூட்டிட்டு வரேன் பாருங்க.
பாத்தியா எப்படி போறானி தீண்டானைக்கு வசந்தி. செல்வா வரட்டு, அடுத்து அவளுக்கும் இருக்கு உமாளுக்கும். சரி, நீங்க என்னவும் பண்ணுங்க, நான் இன்னைக்கு ஈவினிங் கிளம்புறேம்மா. என்னட்டி சொல்லியா? ஈவினிங் கிளம்புறியா? ஏன்? வந்து ஒரே ஒரு வாரம் தான் ஆகுது. என் மாமியார் எவ்வளவு வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு தெரியுமா? தொந்தரவு தாங்க முடியலம்மா, நான் கிளம்புறேன். தொந்தரவு பண்ணிட்டு இருக்காளா? அவ தொந்தரவு பண்ணிட்டு இருக்கட்டு, நீ உன்னை எங்கேயும் போண்டாமாக்கா. என்ன அங்கவே அவ்வளவு ஆக்கி போடவா? நீ இங்கே இருட்டி, எது வந்தாலும் நான் பாத்துக்கிட்டே. அது இல்லம்மா, இவங்க வேற கால் பண்ணி சொன்னாங்க நீ கிளம்பு அப்படின்னு. அப்புறம் போகலைன்னா ஏதாவது பிரச்சனை தான் வரும், நான் கிளம்புறேம்மா. நான் பெத்த மோளே, ஏன்டி இப்படி மாமியாரை பார்த்து பயந்து சாவியா? பாத்தியா, எனக்கு ரெண்டு மருமோளும் இருக்காளுவ, என்னை பார்த்து கொஞ்சமாவது பயப்படியாளா? அட்லீஸ்ட் என்ன மதிக்கவாது செய்யாளா? ஆனா என் பிள்ளைய எப்படி பயப்படுது? சரிம்மா, அன்னைக்கு ஈவினிங் கிளம்பவே செய்றேன். வருத்தமா இருக்குக்கா. சரி சரி, அஸ்வினியும் ஹாஸ்டல் கிளம்புறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. எம்மா, நாங்க போனாலும் நீ இங்க இருந்து இவ்வளவு ஒரு வழி பண்ணிருமா, சரியா? அது எப்படி மக்கா நான் சும்மா விடுவேன்? விடுவேன்னு நினைக்கிறியா? இனி எல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. பாரு, இது சும்மா ட்ரெய்லர் தான், இன்னோட மெயின் பிக்சர் பார்க்கல இல்லையா? பாரு பாரு, நான் என்ன பண்றேன் நீ. ச்சே, என்ன பாடுபடுத்துறாளோ அம்மா, கடவுளே.
ஏன் தான் என் வீட்டில் இப்படி வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்காளோன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. பக்கத்து வீட்டில் உள்ள குழம்பு இறங்காதான். இவ பண்டே குழம்பு வாங்கி தின்னாத்தவா, இப்ப ஏதோ புதுசா இறங்காதான், இறங்காது. எல்லாம் இந்த மனுஷன் வச்சு குடிக்க இடம் இருந்தா செல்வாவ மாதிரி இருக்கணும். உமால ஒரு வார்த்தை திட்டுறானா, ஒரு வார்த்தை பேசியானா, ச்சே, உமா என்ன சொல்லாலோ அதுதான் அவனுக்கு. ஆனா நம்ம வீட்டுல உள்ளவன் தான் நம்மளையே வித்துருவான்ப்பா. இழுவ வேற இதுல மயக்கம் வருதா, மயக்கம். என்ன ஆக்ட் போடாளுவோமா.
வசந்தி அக்கா.
வா கீதா.
என்ன வசந்தி அக்கா தனியா நின்று பேசிட்டு இருந்தாங்களே இருக்கு, ஏன் என்னாச்சுக்கா?
என்னத்த சொல்ல கீதா, வீட்டில் வந்து என் மாமியார் மைனியார வந்திருக்காளோ இல்லையா, என்ன அராஜகம் பண்ணியாளோம்மா, தாங்க முடியல கீதா. எப்பா தலையை பிச்சுக்கிட்டு எங்கேயாவது ஓடிடலாம் போல இருக்கு பாத்துக்க, அவ்வளவு தொந்தரவா இருக்கு எனக்கு.
என்னக்கா சொல்றீங்க, அராஜகம் பண்றாங்களா? ஏன்
ஏன்னு கேட்டா கேட்ட உடனே எல்லாம் சூடா சுட சுட முன்ன இருக்கணும், யாரால முடியும்?
அதான் உமா இருக்கா இல்லையா, உமால நீங்க சேர்ந்து சமைக்க வேண்டியதுனாக்கா, ஏன் நீங்க மட்டும் பண்றீங்க?
உமா அவ கிடைக்க ஒரு வேலைக்கு ஆகாது கேட்டுக்க. எல்லா வேலையும் ஏன் தலையில தள்ளிட்டாளோ கீதா. ஏன் இவ நெத்தியில நீ இழிச்சவான்னு எழுதி ஒட்டிருக்கா எடுத்திருக்கான்னு எனக்கே டவுட்டா இருக்கு பாரு. அவ்வளோ வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு.
வசந்தி அக்கா, எல்லாரும் உங்களை ரொம்பவே ஏமாத்துறாங்க. நீங்க கொஞ்சம் வேலை செய்தா உமா கிட்ட கொஞ்சம் வேலை செய்ய சொல்லுங்க. நீங்க ஏன் எல்லாம் விழுந்து விழுந்து பாக்குறீங்க? அது உங்க வேலையில தப்பு தானே.
நீ வேற கீதா, இருக்கிறதே என் வீட்டில தான். நானும் வந்து 2 நாள் உமாளுக்கு விட்டு போகணும்னு நினைச்சேன், அப்படியே அங்கேயே இருந்துருவாளோ நீ. இதெல்லாம் அங்கே போவாது கேட்டுக்க. என்ன தொல்லை பண்ணணும்னு வந்தவளுவ என் வீட்டில் தான் கிடைக்கலவ.
ஓ, நான் இன்னைக்கு காய் பறிக்க போலான்னு நினைச்சேக்கா. அதான் நீங்களும் ஃப்ரீயா இருந்தா உங்களையும் கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். வரீங்களா எப்படி?
சாயங்காலம் போனேன்னா வரேன், இப்ப எல்லாம் வரவே முடியாது கீதா. எல்லாரும் என்னையே தான் தேடிட்டு இருப்பாளோ பார்த்துக்க.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா. அப்ப ஈவினிங் ஒரு 6 o'clock போலாமா?
6 மணிக்கெல்லாம் வேண்டாம் கீதா, ஒரு 4 மணிக்கு போகலாம்.
ம் சரிக்கா, நான் அப்படியே போய் புஷ்பா அக்கா கிட்டயே சொல்லிக்கிட்டு வந்தேன். வரேன்க்கா.
ஆ சரி கீதா. இவ கூட நீங்க 4 மணி போல காய்கறி பறிச்ச போனா கொஞ்சம் காய்கறியாவது தருவா, போக வேண்டியதுதான். ஏக்கா ஏன்க்கா என்ன பார்த்தோன்னு மூஞ்ச உருன்னு வைக்கிறிய? இவ்வளோ நேரம் அவளக்கிட்ட சிரிச்சு சிரிச்சு தானே பேசுனிய, ஏன்க்கா சொல்லுங்களா? இழுவ எதை வாங்கிட்டு எடுத்துட்டு போயிடாத பார்த்துக்க. ஏற்கனவே கடும் கோபத்துல இருக்கேன், போயிரு. உனக்கு வேலை ஏதாவது இருக்குன்னா அதை போய் பாரு போ. ஏன்க்கா கோவப்படுறிய? நம்ம ரெண்டரை அப்படியா பழகணும்?
ஏமனா அவ்வளோ 3 நேரம் உட்காந்துக்கிட்டு அதை செய் இதை செஞ்சுட்டு என்ன பாடா படுத்தி வேலை வாங்கியாளுவ. நீ இதுல மயக்கம் வர்றது மாதிரி வேற ஆக்ஷன். அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறதுக்குன்னு எனக்கு வேற வழியே தெரியலக்கா. அதான் சுருண்டு விழுந்துட்டேன். சுருண்டு விழுந்தாளா சுருண்டு போன இழுவ என்ன என்ன பாடுபட்டுட்டாலும் தெரியுமா? ராணியை கழுவிட்டு கொஞ்சம் போல குழம்பு வாங்கிட்டு வந்தேன். கலவி ஒரு எட்டி மிதிச்சதுதான் உண்டு, குழம்பு பறந்து போச்சு. எங்க போச்சோ டப்பா. ராணியை கழுவிட்டு உள்ளது வேற. அதை விடுங்க, நீங்க குழம்பு வாங்க போயிருங்க, நீ அங்க வந்து சொல்லி கொடுத்ததே குட்டி சாத்தானா பெரிய சாத்தானா தான் தெரியுமா? அவ்வளோ ரெண்டு ரூபாய் சொல்லி கொடுத்தாளுவ. உனக்கு எப்படி தெரியுங்களவ? அதான் நான் மயங்கி கிடந்த மாதிரி சோஃபால தானே கிடந்தேன். வந்து சொல்லி குடிக்க அளவு பார்த்துடுங்க, நான் கேட்டுக்கிட்டே கிடந்தேன். அப்ப பாருங்க எவ்வளவு ஃபாலோ பண்றாளோ நம்மளாணி. ஃபாலோ பண்றாளோ அந்த பாடி சோடா. பாத்துக்கலாம் உமா, பாத்துக்கலாம். ஏக்கா அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சின்ன பொண்ணுக்கு மனசுல ஞாபகம் வந்துட்டு. என்ன உமா, உண்மையாவா? சின்ன பொண்ணுக்கு ஞாபகம் வந்துட்டா? அட ஆமாக்கா, என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ராணி அக்கா இப்பதான் போன் பண்ணாவ. ஏ ஜாலி ஜாலி, நம்ம சின்ன பொண்ணுக்கு சரியாயிட்டு ஹாப்பி. சின்ன பொண்ணுக்கு சரியானு சொன்னா நல்லா ஹாப்பியா இருக்குக்கா. ஆமான இழுவ, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இழுவ, இத கண்டிப்பா நம்ம கொண்டாடணும். சரிக்கா வாங்க கிளம்புவோம். ஹாப்பியா ஒரு விஷயம் சொல்லியிருக்கா. வான இழுவ, இதுல ஒரு குத்தாட்டம் போடலாம். ஏக்கா வாங்க நீ. அட வா இழுவ.
வசந்தி,
இந்த மனுஷன் எப்ப வந்தாருன்னு தெரியலையே, அதான் இழுவ வாங்க வாங்கன்னு சொல்லியிருப்பா. ஆ என்னங்க?
என்ன டீ ரோட்ல கடந்து ஆடிட்டு கிடக்கியா? வீட்டுல ஒரு வேலையும் செய்யலையா எடுக்கலையா என்ன?
ஆமா, வீட்டுல ஒரு வேலையும் செய்யலையா கிடக்கலையா. என்ன வந்தோடனே ஏத்தி விட்டுட்டாளோ?
வசந்தி, வார்த்தை வார்த்தை.
போங்கங்க. அப்புறம் என்ன பாடுபடுத்தியாலோ தெரியுமா? ஏக்கா சும்மா இருங்க.
ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு கிளம்புட்டி. காலை இல்லைன்னா பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும். உமா, வீட்டுக்கு வா.
ஆ சரிங்க அத்தா,
கிளம்புட்டி, முறைச்சுக்கிட்டு நிக்கியா?
வரேன் வரேன். வந்தோடனே என்னத்தான் ஏத்தி விட்டாவளாமா இப்படி சூடா மனச வந்து நிக்கியான். அடுத்தவிய சொல்லிக்க நல்லா நம்புவாவ. என்ன பிரச்சனை யாத பிரச்சனைன்னு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கேப்பு கிடையாது.
புலம்பாம வாணி.
ஆமா புலம்பிட்டா மட்டும் நான் சொல்லியதுல இவளுக்கு காதுல கேட்டுற போகுது.
நீ வாட்டி.
வா வான்னு சொல்லிட்டு வழியை மறைச்சிட்டுனா போங்கங்க, வாரேன். வந்துட்டாவ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.